ஹாய் மாஸ்டர் ஃபேமிலி, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டென் மினிட்ஸ்ல எப்படி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண முடியும் தான் பார்க்க போறோம். நீங்க கேட்கலாம், டென் மினிட்ஸ்ல எப்படி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண முடியும்னு கேட்பீங்க. கண்டிப்பா ஈஸியா நம்ம ரீச் பண்ணலாம். அதை நான் சொல்ற மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ரீச் பண்ணலாம். உங்க மொபைல்ல பிளே ஸ்டோர்ல உள்ள ஆப் மூலியமா தான் இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ண போறோம். இது புதுசாக வர யூடியூபருக்கு நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். நான் யூஸ் பண்ணாமல் சொல்லலை, நான் யூஸ் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்ததுனால தான் நான் இந்த மெத்தடை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் உள்ள ப்ளே ஸ்டோர் ஆப்பை ஓப்பன் பண்ணிங்க. சர்ச்சில் லைக் சப்ஸ்கிரைப்னு சர்ச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா லைக் சப்ஸ்கிரைபர் லைக் வியூஸ்னு ஒரு ஆப் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பாஸ்வேர்டு போட்டுட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி தான் காட்டும். அதில் வியூஸு, லைக்ஸு, சப்ஸ்கிரைப்னு மூணு காட்டும். வியூஸை தொட்டு வியூஸை தொட்டிங்கன்னா வீடியோ ஓடும். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காயின் சேவ் ஆகும். காயின் சேவ் ஆகுது மேலே காட்டுது பாருங்கள் மஞ்சள் கலரில். என்னோடய காயின் இப்போ ஐநூற்றி இருபத்தி நாலு இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் வீடியோவை. ஸ்கிப் பண்ணால் இன்னொரு வீடியோ ஓடும். அதே போல் தான் லைக்ஸ்க்கும். லைக் ஆன் பண்ணிங்கன்னா வீடியோ ஓடும். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு ஸ்கிப் பண்ணிங்க, காயின் சேவ் ஆகிடும். நமக்கு இப்போ சப்ஸ்கிரைபர் தான் நமக்கு முக்கியம். சப்ஸ்கிரைபர் வீடியோவை பார்த்து காயின் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ரொம்ப கவனமாக பாருங்கள், நம்ம வீடியோவை இதில் எப்படி லிங்க் பண்ணுறது. வெளியில் வந்து நீங்கள் உங்கள் யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை ஆன் பண்ணுங்கள். எந்த வீடியோ நீங்கள் அதில் லிங்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை ஆன் பண்ணி மேலே பின் அந்த ஷேர் பட்டனை ஆன் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. வெளியில் வந்து லைக் சப்ஸ்கிரைபருக்குள்ளே போயிட்டு அந்த ஆரன் மாதிரி இருக்குது பாருங்கள், கம்பேஜ் என்ன, அதை ஆன் பண்ணி எந்த வீடியோ நீங்கள் காப்பி பண்ணீங்களோ அந்த வீடியோ லிங்க்கை இந்த வீடியோவை இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு ஆடுன்னு கொடுங்க. ஆடு கொடுத்த உடனே உங்கள் வீடியோ இதில் ஓடும். வீடியோ ஃபுல்லாக ஓடி முடித்த உடனே கிரியேட் கம்பேஜ்னு கொடுங்க. உங்கள் வீடியோ சேவ் ஆகிடும். நீங்கள் எப்படி அவங்க வீடியோவை பார்த்து காயினை சேமிக்கிறீங்களோ அதே போல் அவங்களும் உங்கள் வீடியோவை பார்த்து காயினை சேமிப்பாங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வியூஸும் அதிகமாகும். இந்த ஆப்பில் இந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக பார்க்கணும். உங்கள் வீடியோவை நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ண உடனே இது மாதிரி காட்டும். நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர் இருக்குல்ல, உங்களுக்கு ஐம்பது வேணுமா, நூறு வேணுமா, இரநூத்தம்பது வேணுமா சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே போல் உங்களுக்கு செகண்டு செகண்டு உங்களுக்கு நாற்பத்தஞ்சு செகண்டா அறுபது செகண்டான்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இங்கே டோட்டல் காயினில் எத்தனை காயின் வரும்னு காட்டும். நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவை பார்த்து காயினை சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட வீடியோவை இந்த ஆப்போட லிங்க்கில் பேஸ்ட் பண்ணிவிடுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாகும். நானும் அந்த ஆப்போட லிங்க்கில் என்னோட ரெண்டு வீடியோவை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.